இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 640. ஆண்டவரின் இரு புனித அடக்கத்துகில்கள். இது இரவு நேரம். நிலவு தன் உச்சமான இடத்தில் இருக்கிறது. தன் வெள்ளி ஒளியால் கெத்சமனி முழுவதையும் தேவமாதாவுடையவும் அருளப்பருடையவும் சிறு வீட்டையும் பிரகாசிப்பிக்கிறது. எல்லாம் அமைதியாக இருக்கிறது. மெல்லிய நீரோடையாக ஆகி இருக்கிற கெதிரோனும் கூட சத்தமில்லாமல் இருக்கிறது. திடீரென்று அந்த ஆழ்ந்த அமைதியில் காலணிகளின் சரசரப்பு கேட்கிறது. அது வர வர அதிக தெளிவாகவும் நெருக்கமாகவும் கேட்கிறது. அதனுடன் சில ஆழ்ந்த ஆண்குரல்களின் முணுமுணுப்பும் கேட்கிறது. அதன் பின் மரக்கூட்டத்திலிருந்து மூன்று ஆட்கள் தோன்றி அந்த சிறிய வீட்டை நோக்கி நடந்து வந்து அதன் கதவை தட்டுகிறார்கள். ஒரு விளக்கு பற்ற வைக்கப்பட்டு ஒரு சிறு கதவிடுக்கின் வழியாக ஒரு மங்கலான வெளிச்சம் ஊடுருவி வருகிறது. ஒரு கை கதவை திறக்கிறது. ஒரு தலை வெளியே எட்டி பார்க்கிறது. அது அருளப்பருடையது. யார் நீங்கள் என்று அவர் கேட்கிறார். அரிமத்தியா சூசை. என்னுடன் நிக்கோதேமுசும் லாசரும் வந்திருக்கிறார்கள். இந்த வேளையில் எங்களுக்கு இங்கு யூதர்கள் காணாதபடி வருவது கடினம். ஆயினும் இதை செய்யும்படி விவேகம் எங்களை வற்புறுத்தியுள்ளது. மாதாவுக்கு நாங்கள் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். லாசர் எங்களுக்கு பாதுகாப்பாக கூட வந்தார். உள்ளே வாருங்கள், நான் போய் அவர்களை அழைக்கிறேன். அவர்கள் தூங்கவில்லை. மேலே மொட்டை மாடியில் உள்ள தன் சிறு அறையில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் மிகவும் விரும்புகிறார்கள் என்கிறார் அருளப்பர். உடனே மொட்டை மாடிக்கும் அந்த அறைக்கும் செல்ல பயன்படும் சிறு படிக்கட்டில் வேகமாக ஏறுகிறார். சமையலறையில் இருக்கிற மற்ற மூவரும் விளக்கின் மங்கலான வெளிச்சத்தில் மேஜையின் பக்கத்தில் சேர்ந்து நின்று தனிந்த குரல்களில் தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். இன்னமும் தங்கள் மேற்போர்வைகளால் அவர்கள் தங்களை மூடி இருக்கிறார்கள். அவர்களுடைய தலைகள் விதிவிலக்கு. அவற்றை அவர்கள் மூடாமல் விட்டு இருக்கிறார்கள். அருளப்பர் மாதாவுடன் திரும்பி வருகிறார். உங்கள் எல்லோருக்கும் சமாதானம் என்று மாதா அவர்களை வாழ்த்துகிறார்கள். உங்களுக்கும் மரியாயே என்று அவர்கள் பணிந்தபடி பதிலளிக்கிறார்கள். ஏதாவது ஆபத்தா? சேசுவின் ஊழியர்களுக்கு ஏதாவது நேர்ந்து விட்டதா? அதெல்லாம் ஒன்றுமில்லை ஸ்திரீயே. நீங்கள் வைத்திருக்க விரும்பிய ஒரு பொருளை தருவதற்காக உங்களிடம் வருவதென நாங்கள் தீர்மானித்தோம். இப்போது அது பற்றி நாங்கள் நிச்சயமாக அறிந்திருக்கிறோம். என்றாலும் அது பற்றி ஏற்கனவே நாங்கள் ஒரு முன்னடையாளத்தை கொண்டிருந்தோம். எங்களுக்குள்ளும் எங்களுக்கும் லாசரின் மேரிக்கும் இடையிலும் கருத்து வேறுபாடுகள் இருந்ததால் நாங்கள் முன்னமே வரவில்லை. இவ்விஷயத்தில் மார்த்தா தன் கருத்தை இன்னும் சொல்லவில்லை. ஆண்டவர் நேரடியாகவோ வேறு யாரையாவது பேச தூண்டியோ என்ன செய்வதென்று உங்களுக்கு சொல்வார் என்று மட்டும்தான் அவள் சொன்னாள். உண்மையில் என்ன செய்வதென்று எங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. அதனால் தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று விளக்குகிறார் சூசை. ஆண்டவர் உங்களோடு பேசினாரா? அவர் உங்களிடம் வந்தாரா? இல்லை மாதாவே. தமது பரலோக ஆரோகணத்திற்கு பிறகு அவர் வருவதே இல்லை. முன்பு ஆம், வந்தார். தமது உயிர்ப்புக்கு பிறகு என் வீட்டில் ஒரு சுபாவத்திற்கு மேற்பட்ட முறையில் அவர் எங்களுக்கு தோன்றினார். அது பற்றி நாங்கள் உங்களிடம் சொன்னோம். அதே நாளில் அவர் தமது தெய்வீகத்திற்கும் உயிர்ப்பிற்கும் சாட்சி அளிக்கும்படியாக ஒரே சமயத்தில் அநேக மக்களுக்கு தோன்றினார். அதன் பின் அவர் மனிதர்கள் மத்தியில் தங்கியிருந்த போது நாங்கள் திரும்பவும் அவரை கண்டிருக்கிறோம். ஆனால் சுபாவத்திற்கு மேற்பட்ட விதத்தில் அல்ல, மாறாக அப்போஸ்தலர்களும் சீடர்களும் அவரை கண்டது போல என்று மாதாவுக்கு பதில் சொல்கிறார் நிக்கோதேமுஸ்.
அப்படியென்றால் நீங்கள் பின் செல்ல வேண்டிய வழியை அவர் உங்களுக்கு எப்படி காட்டினார்? தமக்கு விருப்பமானவர்களும் பதிலாளிகளுமாக இருப்பவர்களில் ஒருவரின் வார்த்தைகளை கொண்டு. ராயப்பர் வழியாகவா? நான் அப்படி நினைக்கவில்லை. அவர் தமது கடந்த காலத்தை பற்றியும் புதிதாக தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அலுவலை பற்றியும் அதிகம் அச்சமுள்ளவராக இருக்கிறார். இல்லை மரியா, ராயப்பர் அல்ல. ஆனாலும் அவர் உண்மையாகவே வர வர அதிகம் நம்பிக்கை உள்ளவராக ஆகி கொண்டிருக்கிறார். லாசர் என்ன நோக்கத்திற்காக ராபோஜன சாலையுள்ள வீட்டை பயன்படுத்தி இருக்கிறார் என்று இப்போது அவர் அறிந்திருப்பதால் தொடர்ந்து சகோதரத்துவ விருந்துகளை சீரான முறையில் நடத்துவதென்றும் ஒவ்வொரு சபாத் நாளுக்கும் அடுத்த நாளிலும் தேவ ரகசியங்களின் திருச்சடங்கை நிறைவேற்றுவது என்றும் அவர் முடிவு செய்திருக்கிறார். அந்த நாளில்தான் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்பதாலும் தமது கடவுளுக்குரிய நித்திய சுபாவத்தில் அநேகரது விசுவாசத்தை உயர்த்தும்படி அவர்களுக்கு தோன்றினார் என்பதாலும் அந்த நாள்தான் இப்போது ஆண்டவருடைய நாளாக இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். ஒருவேளை சம்பவத்திலிருந்து எபிரேயர்களுக்கு இருந்து வருவது போல நமக்கு இனி சபாத் ஓய்வு நாள் என்பது கிடையாது. ஏனென்றால் இனி கிறிஸ்தவர்களுக்கு யூத தேவாலயம் கிடையாது. மாறாக தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்தபடி திருச்சபைதான் உண்டு. ஆயினும் இன்னமும் மனித கடவுளும் இரட்சகராக இருந்த பிறகு கிறிஸ்தவ திருச்சபையின் தலைவரும் ஸ்தாபகரும் நித்திய பிரதான குருவுமாக இருக்கிறவரின் ஞாபகமாக ஆண்டவரின் நாள் இன்னமும் இருக்கிறது, இனி எப்போதும் இருக்கும். எனவே அடுத்த சபாத் நாளுக்கு மறுநாளிலிருந்து ராபோஜன சாலையில் கிறிஸ்தவர்களிடையே பிறர் சிநேக விருந்துகள் கொண்டாடப்படும். அவை இனி நிறைய நடக்கும். முன்பு பரிசேயர்கள், குருக்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் இவர்களின் வெறுப்பினாலும் இயேசுவின் அநேக சீடர்கள் அவரில் உள்ள தங்கள் விசுவாசத்தில் அசைக்கப்பட்டு யூதேயரின் வெறுப்புக்கு அஞ்சி தற்காலிகமாக சிதறடிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு சாத்தியமில்லாதிருந்தது. ஆனால் இப்போது நம்மை வெறுத்தவர்கள் ஆளுநனுடைய நடத்தையில் குற்றம் கண்டுபிடித்துள்ள ரோமைக்கும் மக்கள் கூட்டங்களின் நடத்தையை கண்டும் பயப்படுகிறார்கள். மேலும் மதவெறியர்களின் பரபரப்பு அடங்கிவிடும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். விசுவாசிகள் தற்காலிகமாக சிதறிப்போனதன் காரணமாக கிறிஸ்தவர்கள் விசுவாசத்தை தான் மதவெறியர்களின் பரபரப்பு என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது உண்மையாகவே ஒரு குறுகிய காலம் மட்டும்தான் நீடித்தது. இப்போது அது முழுவதும் முடிந்துவிட்டது. ஏனென்றால் ஆடுகள் எல்லாமும் மெய்யான மேய்ப்பனின் ஆட்டுப்பட்டிக்குள் திரும்பி போய்விட்டன. எனவே அவர்கள் நம்மை அந்த அளவுக்கு விழிப்பாக கண்காணிக்கவில்லை. இது முடிந்துவிட்டது, இறந்து போன காரியம் என்பது போல. இதில் அவர்கள் எந்த அக்கறையும் கொள்ளவில்லை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். பிறர் சிநேக விருந்துகளுக்காக நாம் கூடுவதற்கு இது நம்மை அனுமதிக்கிறது. உங்களுக்கு அதிக துயரத்தை தராமலே விசுவாசிகளின் விசுவாசத்தில் அவர்களை உறுதிப்படுத்தும்படி அவர்களுக்கு காட்டுவதற்காக முந்தின ஒன்றில் விஷயத்திலும் அவர்களுடைய நினைவு பொருள் ஒன்றை நீங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். இப்படி சொல்லிவிட்டு அரிமத்தியா சூசை மாதாவிடம் சுருட்டப்பட்டுள்ள ஒரு பருமனான பொருளை கையளிக்கிறார். அது ஒரு இருண்ட சிவப்பு துணியில் சுற்றப்பட்டுள்ளது. இவ்வளவு நேரமும் அவர் அதைத்தான் மேற்போர்வையின் கீழ் மறைத்து வைத்திருக்கிறார்.
என்ன அது என்று கேட்கிறார்கள் மாதா வெளிரி போனவர்களாக. ஒருவேளை அவருடைய ஆடைகளா? அவருக்காக நான் தயாரித்த ஒன்றா? ஓ, அழுதபடி அவர்கள் கேட்கிறார்கள். இனி என்ன விலை கொடுத்தாலும் அவற்றை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. எப்படி, எங்கே அவை இருக்கின்றன என்று யாருக்கு தெரியும் என்று பதில் சொல்கிறார் லாசர். தொடர்ந்து அவர், ஆனால் இதுவும் அவருடைய ஆடைதான், அவருடைய கடைசி வஸ்திரம். மகா மாசற்ற ஆண்டவருடைய வாதைக்கு பிறகு அவசர கதியிலும் சூழ்நிலைக்கு தகுந்தபடியும் செய்யப்பட்டாலும் அவரது எதிரிகளால் கரைப்படுத்தப்பட்ட அவருடைய அவயங்களின் சுத்திகரிப்பிற்கும் சுருக்கமான தைலம் பூசுதலுக்கும் பிறகும் அவர் சுற்றப்பட்ட சுத்தமான அடக்கத்துகில் இது. அவர் உயிர் தெழுந்தபோது சூசை அவை இரண்டையும் கல்லறையிலிருந்து எடுத்து எல்லா விதமான தேவ துரோகமான துருப்பிரயோகங்களையும் தவிர்க்கும்படியாக அவற்றை எங்களிடம் கொண்டு வந்தார். சேசுவின் எதிரிகள் லாசரின் வீட்டில் நுழைய அதிக துணிய மாட்டார்கள். ரோமை போஞ்சு பிலாத்துவின் செயலை கண்டனம் செய்ததை அவர்கள் கேள்விப்பட்டதிலிருந்து அந்த துணிவு இன்னும் குறைச்சலாக இருக்கும். அதன்பின் மிக ஆபத்தானவையாயிருந்த முதல் நாட்களுக்கு பின் நாங்கள் உங்களிடம் முதல் அடக்கத்துயிலை கொடுத்தோம். நிக்கோதேமுஸ் மற்றொன்றை வைத்திருந்தார். அவர் அதை நாட்டுப்புற வீட்டுக்கு எடுத்து சென்று விட்டார். உண்மையாகவே லாசர், அவை சூசைக்கு சொந்தமானவை என்று குறித்து காட்டுகிறார்கள் மாதா. அது உண்மைதான் ஸ்திரீயே. ஆனாலும் நிக்கோதேமுஸின் வீடு பட்டணத்திற்கு வெளியே உள்ளது. எனவே அது அவ்வளவாக கண்கள் ஈர்ப்பதில்லை. மேலும் வேறு காரணங்களினாலும் அது அதிக பாதுகாப்பானதாக இருக்கிறது என்று சூசை பதில் சொல்கிறார். ஆம், குறிப்பாக கமாலியேல் தன் மகனுடன் அடிக்கடி அதை பார்க்க வருவதால் என்று தொடர்ந்து கூறுகிறார் நிக்கோதேமுஸ். கமாலியேலா என்று வியந்து கேட்கிறார்கள் மாதா, அதிகம் ஆச்சரியப்பட்டவர்களாக. மாதாவுக்கு பதில் சொல்லும்போது லாசரால் கண்டன பரிகாச முறையில் புன்னகைக்காமல் இருக்க முடியவில்லை. ஆம், சேசுதான் மெஸ்ஸியா என்று நம்புவதற்காக அவர் காத்து கொண்டிருந்த அந்த அடையாளம், அந்த பிரசித்தமான அடையாளம் அவரை அசைத்திருக்கிறது. அந்த அடையாளம் மிக கடினமான தலைகளையும் இதயங்களையும் கூட நசுக்கி அவர்களை சரணடைய செய்யக்கூடியது என்பதை யாரும் மறுக்க முடியாது. மாபெரும் பலிப்பொருளானவரோடு உலகமும் அழிந்து போவதாக தோன்றிய அதே வேளையில் அந்த ஆயத்த நாளன்று இடிந்து தரைமட்டமான வீடுகளையும் விட அதிகமாக கமாலியேல் அந்த சகலத்திலும் அதிக வல்லமையுள்ள அடையாளத்தால் அசைக்கப்பட்டார், நசுக்கப்பட்டார், அடித்து நொறுக்கப்பட்டார். தேவாலயத்தின் திரை கிழிக்கப்பட்டதை விட அதிகமாக சோகம் அவரை கிழித்திருக்கிறது. சேசுநாதர் மெய்யாகவே யாராயிருந்தார் என்பதை ஒருபோதும் புரிந்து கொள்ளாமல் இருந்ததால் ஏற்பட்ட சோகம் அது. நீதிமான்கள் வெளியே தோன்ற அனுமதித்த கல்லறைகளைப் போல ஒரு பழைய பிடிவாதமான யூதனுக்குரிய அவருடைய இஸ்பிரித்துவின் மூடிய கல்லறை திறந்துவிட்டது. இப்போது அவர் சத்தியத்தையும் ஒளியையும் மன்னிப்பையும் ஜீவியத்தையும் ஆவலோடு தேடிக்கொண்டிருக்கிறார். புதிய ஜீவியத்தை தேடுகிறார். சேசுவின் வழியாகவும் சேசுவிலும் மட்டுமே பெற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஜீவியத்தை. ஓ, தமது கடந்த கால சிந்தனை முறையின் இடிபாடுகளிலிருந்து அவருடைய பழங்கால சுயத்தன்மையை அகற்றுவதற்கு அவர் இன்னமும் கடுமையாக உழைக்க வேண்டும். ஆனாலும் அவர் வெற்றி பெறுவார். அவர் சமாதானத்தையும் மன்னிப்பையும் அறிவையும் தேடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய மனக்குத்தலுக்கு சமாதானம், அவருடைய பிடிவாத குணத்திற்கு மன்னிப்பு, மேலும் அரிய வாய்ப்பிலிருந்தும் ஆண்டவரை முழுமையாக அறிந்து கொள்ள விரும்பாத அவரை பற்றிய முழுமையான அறிவு. இப்போது தாம் அடைய தீர்மானித்திருக்கிற நோக்கத்தை அடையும்படி அவர் நிக்கோதேமுஸிடம் போகிறார்.
அவர் உம்மை காட்டிக் கொடுக்க மாட்டார் என்பது உமக்கு நிச்சயம்தானா நிக்கோதேமுஸ் என்று மாதா கேட்கிறார்கள். இல்லை, அவர் என்னை காட்டி கொடுக்க மாட்டார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு நீதிமான். யூத ஆலோசனை சங்கத்தில் நடந்த அந்த இழிவான விசாரணையின் போது கூட அவர் தம் கருத்தை தீர்க்கமாக தெரிவித்தார் என்பதையும், அந்த உச்சமான குற்றத்திலிருந்து அடங்கி போவதாலும் கூட நீதியற்ற அந்த நடுவர்களின் குற்றத்திற்கு உடந்தையாய் இராதபடி அங்கிருந்து வெளியேறியதன் மூலமும் தன் மகனையும் தம் வெளியேற கட்டளையிட்டதன் மூலமும் அந்த நடுவர்களின் மீதான தமது இகழ்ச்சியையும் அருவருப்பையும் பகிரங்கமாக வெளிப்படுத்தினார் என்பதையும் நினைத்து பாருங்கள். கமாலியலை பொறுத்தவரை இதுவே என் எண்ணம். அதன்பின் அடக்க துயில்களை பொறுத்தவரை நான் இனியும் எபிரேயன் இல்லை என்பதாலும் அதன் காரணமாக செதுக்கப்பட்ட உருவங்கள் மற்றும் வார்ப்படங்கள் பற்றிய உபாகமத்தின் தடைக்கு நான் உட்படாதவன் என்பதாலும் என்னால் முடிந்தவரை சிலுவையில் அறையுண்ட சேசுவின் சுரூபம் ஒன்றை சிறப்பாக செய்வது பற்றியும், அன்னையே, அந்த முதல் அடக்கத்துகிலை நீங்கள் விரும்பி தந்தால் அதை அந்த சுரூபத்தினுள் மறைத்து வைப்பது பற்றியும் நான் சிந்தித்து கொண்டிருந்தேன். அதை செய்வதற்கு என்னுடைய பிரம்மாண்டமான லெபனான் கேதுரு மரங்களின் ஒன்றை நான் பயன்படுத்துவேன். அந்த துகிலை பார்ப்பது எப்போதும் உங்களை வேதனைப்படுத்தும். ஏனென்றால் இஸ்ரேல் தன் சர்வேசுரனின் திருச்சுதனை அடிக்க பயன்படுத்திய அசுத்தங்கள் அதன் மீது காணப்படுகின்றன. மேலும் நிச்சயமாக கொல்கத்தாவிலிருந்து கீழே இறங்கிய போது அது பெற்றுக்கொண்ட அதிர்வுகளாலும் கூட அதில் கரைகள் ஏற்பட்டன. வாதைப்பட்ட திருசிரசை தொடர்ந்து இடம் மாறச் செய்து கொண்டிருந்த அதிர்வுகள் அவை. அந்த துகிலிலுள்ள உருவம் எவ்வளவு குழப்பமாய் இருக்கிறது என்றால் அதை வேறுபடுத்தி பார்ப்பது கடினமாயிருக்கிறது. ஆனாலும் அந்த உருவம் குழப்பமானதாக இருந்தாலும் அசுத்தமானதாக இருந்தாலும் அந்த துணி எப்போதும் எனக்கு பிரியமானதும் புனிதமானதுமாகவே இருக்கிறது. ஏனென்றால் அதன் மீது அவருடைய இரத்தத்திலும் வியர்வையிலும் சிறிது எப்போதும் இருக்கிறது. அந்த சுரூபத்தில் மறைக்கப்பட்டு அது எப்போதும் பாதுகாப்பாய் இருக்கும். ஏனென்றால் உயர் ஜாதியரான இஸ்ரேலன் எவனும் ஒரு சுரூபத்தை தொட ஒருபோதும் துணிய மாட்டான். ஆனால் மற்றொன்று, அதாவது ஆயத்த நாள் மாலையிலிருந்து உயிர்ப்பு நாள் விடியற்காலை வரை அவர் மீதிருந்த இரண்டாவது அடக்கத்துகில் உங்களிடம் வர வேண்டும். மேலும் அதை காண்பதில் நீங்கள் மிகவும் ஆழ்ந்த விதமாக நெகிழ்ச்சியடையாதபடி நான் உங்களை எச்சரிக்கிறேன். மேலும் அவர் கழுவப்பட்டதற்கு பிறகு இருந்தபடி நாட்கள் அதிகம் செல்ல செல்ல அவருடைய உருவம் அதிக தெளிவாக அதில் தோன்றியது என்பதையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். கல்லறையிலிருந்து அதை நாங்கள் எடுத்தபோது அவருடைய உறுப்புகளில் பூசப்பட்டிருந்த வாசனை களிம்புகள் மற்றும் அவருடைய பல காயங்களிலிருந்து வடிந்து வடிந்து அவற்றோடு கலந்திருந்த இரத்தம் மற்றும் நிணநீரின் பதிவை மட்டுமே அது கொண்டிருந்ததாக தோன்றியது. ஆனால் ஒரு இயற்கை செயல்பாட்டின் வழியாகவோ அல்லது இன்னும் அதிக நிச்சயமாக சுபாவத்திற்கு மேற்பட்ட ஒரு சித்தத்தினாலோ உங்களுக்கு சந்தோஷம் தர வேண்டுமென்று அவர் செய்த ஒரு புதுமையினாலோ காலம் செல்ல செல்ல இந்த துகில் உள்ள உருவப்பதிவு அதிக துல்லியமாகவும் தெளிவாகவும் ஆகியுள்ளது. இந்த துகிலின் மீது அவர் அழகானவராகவும் ஆதிக்கம் செலுத்துபவராகவும் காயப்பட்டிருந்தாலும் பேரமைதியும் இவ்வளவு அதிகமான வாதைகளுக்கும் பிறகும் கூட சமாதானமுள்ளவராகவும் இருக்கிறார். அதை பார்ப்பதற்கு உங்களிடம் தைரியம் உள்ளதா?
ஓ நிக்கோதோமுஸ், அதுவே என் உச்சிதமான ஆசையாக இருந்தது. அவருடைய தோற்றம் சமாதானமுள்ளதா இருந்தது என்று நீர் சொல்கிறீர். ஓ, நிக்கையின் மூடு துகிலில் உள்ளது போல வாதைப்பட்ட முகபாவத்தோடு இல்லாமல் அதை போல் அவரை காண முடிவது என்பது என்று பதில் சொல்கிறார்கள் மாதா, தன் இருதயத்திற்கு நேராக தன் கரங்களை சேர்த்தபடி. அப்போது நால்வரும் அதிக இடம் கிடைக்கும்படி மேஜையை நகர்த்துகிறார்கள். அதன் பின் லாசரும் அருளப்பரும் ஒரு பக்கமாகவும் நிக்கோதோமஸும் சூசையும் மறுபக்கமாகவும் நின்று கொண்டு அந்த நீண்ட துகிலை மெதுவாக விரிக்கிறார்கள். முதுகுப்புற பதிவு முதலில் பாதங்களில் தொடங்கி வெளிப்படுகிறது. அதன் பின் சிரசுகள் இணைந்திருப்பது போன்ற பதிவுக்கு பிறகு முன்பக்கம் தோன்றுகிறது. கோடுகள் மிக தெளிவாக இருக்கின்றன. அடையாளங்கள், அதாவது கசையடிகளின் அடையாளங்களும் முள்முடியின் அடையாளங்களும் திருசரீரம் சிலுவையின் தோய்வுண்ட அடையாளங்களும் அவர் பட்ட அடிகளால் உண்டான அல்லது கீழே விழுந்ததால் தோன்றிய காயங்களும் ஆணிகள் மற்றும் ஈட்டிகளின் காயங்களும் தெளிவாக இருக்கின்றன. மாதா முழந்தாளில் விழுகிறார்கள். அந்த துகிலை முத்தமிடுகிறார்கள். அந்த பதிவுகளை வருடி சீராட்டுகிறார்கள். காயங்களை முத்தமிடுகிறார்கள். அவர்கள் வேதனைப்படுகிறார்கள். ஆயினும் அவருடைய அந்த சுபாவத்திற்கு மேற்பட்ட அற்புதமான உருவப்பதிவை தன்னிடம் கொண்டிருக்க முடிந்தது பற்றி அவர்கள் மகிழ்ச்சியாயிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இத்தாலி தூரின் நகரில் இத்துகில் இன்னமும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதற்கு சங்கை செலுத்தி முடித்த பிறகு அவர்கள் துகிலின் ஒரு பாகத்தை பிடித்து கொண்டிருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் தன் பக்கத்தில் இருக்க முடியாதிருக்கிற அருளப்பரை நோக்கி திரும்பி, அவர்களுக்கு என் ஆசையை சொன்னது நீதான் அருள். நீ மட்டுமே அதை அவர்களுக்கு சொல்லியிருக்க முடியும். ஏனென்றால் என்னுடைய ஆசையை நீ மட்டுமே அறிந்திருந்தாய் என்கிறார்கள். ஆமாம்மா, அது நான் தான். அவர்கள் இதற்கு சம்மதிக்கும்படி உங்கள் ஆசையை அவர்களுக்கு தெரிவிப்பதற்கு எனக்கு நேரம் கூட இல்லை. ஆயினும் அப்படி செய்வதற்கு பொருத்தமான ஒரு நேரத்திற்காக அவர்கள் காத்திருக்க வேண்டியிருந்திருக்கிறது. அதாவது பந்தங்களோ அல்லது விளக்குகளோ இன்றி இங்கே வரக்கூடிய அளவுக்கு மிக தெளிவான இரவு. மேலும் இங்கே ஜெருசலேமிலும் பக்கத்து இடங்களிலும் மக்கள் கூட்டங்களையும் பெரிய மனிதர்களையும் ஒன்று கூட்டுகிற திருநாட்கள் இல்லாத ஒரு காலகட்டம் விவேகத்தின் காரணமாக என்று விளக்குகிறார் நிக்கோதோமஸ். மேலும் அதிக பாதுகாப்பிற்காக நான் அவர்களோடு வந்திருக்கிறேன். கெத்செமனியின் உரிமையாளன் என்ற முறையில் எல்லாவற்றையும் எல்லா மனிதர்களையும் கண்காணிக்கும்படி நியமிக்கப்பட்ட எவருடைய கண்களுக்கும் அதிர்ச்சி தராமல் வந்து இந்த இடத்தை பார்க்க என்னால் முடிந்தது என்று லாசர் முடிக்கிறார். கடவுள் உங்கள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆனால் நீங்கள் இந்த அடக்க துகிலுக்காக பணம் செலுத்தி இருக்கிறீர்களே, அது நியாயமல்ல. அது நியாயம்தான் அன்னையே. நாங்கள் உங்கள் திருசுதனாகிய கிறிஸ்துநாதரிடமிருந்து பணத்தால் வாங்க முடியாத ஒரு பரிசை 4 நாட்கள் கல்லறையில் இருந்த பிறகு எனக்கு திருப்பி தரப்பட்ட உயிரை பெற்றிருக்கிறேன். அதற்கு முன்னால் என் சகோதரி மேரியின் மனம் திரும்புதலை பெற்றிருக்கிறேன். சூசையும் நிக்கோதோமுசும் சேசுவினிடமிருந்து ஒளியையும் சத்தியத்தையும் மரித்து போகாத ஜீவியத்தையும் பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு தாய்க்குரிய உங்கள் வியாகுலத்தை கொண்டும் சகல மனிதருக்கும் மிக பரிசுத்த மாதாவாக இருக்கிற உங்கள் அன்பை கொண்டும் கடவுளுக்காக ஒரு துகிலை அல்ல, மாறாக எப்போதும் அதிகரித்து கொண்டே இருக்க போகிற முழு கிறிஸ்தவ உலகத்தையும் விலைக்கு வாங்கியிருக்கிறீர்கள். நீங்கள் தந்திருப்பதற்கு ஈடு செய்ய எந்த பணத்தாலும் முடியாது. குறைந்தபட்சம் இதையாவது எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களுடையது. இது இப்படி இருக்க வேண்டும் என்பது நீதியே. என் சகோதரியாகிய மேரியும் இப்படித்தான் நினைக்கிறாள். அவர் உயிர்த்த கணத்திலிருந்தும் அதைவிட அதிகமாக தம் பிதாவிடம் எழுந்தருளி போவதற்காக அவர் உங்களை விட்டு பிரிந்து சென்ற கணத்திலிருந்தும் அவளுடைய கருத்து எப்போதும் இதுவாகவே இருந்து வருகிறது என்று லாசர் மாதாவுக்கு பதில் கூறுகிறார். அப்படியானால் இது இப்படியே இருக்கட்டும். நான் போய் மற்றொன்றை எடுத்து வருகிறேன். அதை காண்பது எனக்கு உண்மையிலேயே அதிக துயரம் தருகிறது. இந்த ஒன்று வித்தியாசமானது. இது சமாதானம் தருகிறது. ஏனென்றால் இங்கே அவர் பேரமைதியோடும் இப்போது சமாதானத்திலும் இருக்கிறார். தமது மரண உறக்கத்தில் அவர் ஏற்கனவே திரும்பி வந்து கொண்டிருக்கிற உயிரையும் யாராலும் ஒருபோதும் அடித்து நொறுக்க முடியாத மகிமையையும் உணர்வது போல் தோன்றுகிறது. இப்போது அவரோடு மீண்டும் ஐக்கியப்படுவது ஒன்றை தவிர வேறு எதையும் நான் விரும்பவில்லை. ஆனால் கடவுள் எப்போது எப்படி அதை முன்னேற்பாடு செய்திருக்கிறாரோ அப்போது அப்படியே நான் பெற்றுக்கொள்வேன். நான் போகிறேன். நீங்கள் எனக்கு தந்திருக்கிற இந்த மகிழ்ச்சிக்கு சர்வேஸ்வரன் உங்களுக்கு 100 மடங்கு பிரதிபலன் அளிப்பாராக. அந்த நால்வரும் அந்த அடக்கத்துகிலை மடித்த பிறகு மாதா அதை வணக்கத்தோடு எடுக்கிறார்கள். அவர்கள் சமையலறையிலிருந்து வெளியே போய் அந்த சிறிய படிக்கட்டில் விரைவாக ஏறுகிறார்கள். சற்று நேரத்தில் திரும்பவும் கீழே வந்து முதல் அடக்கத்துகிலுடன் உள்ளே வந்து நிக்கோதோமிஸிடம் அதை தருகிறார்கள். அவர் அவர்களிடம், கடவுள் உங்களுக்கு சன்மானம் அளிப்பாராக ஸ்திரீயே. ஏனென்றால் ஏறக்குறைய விடியற்காலமாகிவிட்டது. அதன் வெளிச்சம் பரவி மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வருவதற்கு முன்பே வீட்டிற்கு போய் விடுவது புத்திசாலித்தனம் என்கிறார். அவர்கள் மூவரும் வெளியே போவதற்கு முன் மாதா சங்கை செய்கிறார்கள். அதன் பின் விரைவான எட்டுகள் வைத்து தங்கள் வந்த சாலையிலேயே திரும்பி போகிறார்கள். கெத்செமனியின் வாசல்களுள் பெத்தானி சாலைக்கு மிக அருகில் உள்ள ஒரு வாசலை நோக்கி அவர்கள் போகிறார்கள். அவர்கள் போய் மறைவது வரையிலும் மாதாவும் அருளப்பரும் அந்த சிறிய வீட்டின் வாசலிலேயே நிற்கிறார்கள். அதன் பின் அவர்கள் சமையல் அறைக்குள் திரும்பி போய் தாழ்ந்த குரல்களில் ஒருவரோடு ஒருவர் பேசியபடி கதவை மூடுகிறார்கள். ஆமேன்.